இன்று மார்கழி மாதத்தினுடைய இரண்டாவது நாள் கோதை நாச்சியார் நமக்கு தமிழில் அருளி தந்த திருப்பாவையினுடைய இரண்டாவது பாசுரம், அதனுடைய விளக்கமும் பார்க்கலாம். இந்த இரண்டாவது நாள் நமக்கு என்ன எடுத்து உரைக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பாவை நோன்பினுடைய சிறப்புகள் பற்றி சொல்லுது. அப்படி என்னன்னா, பாவை நோன்பு இருப்பவர்கள் அனைவரும் செய்யக்கூடிய செயல்களையும் செய்யக்கூடாத செயல்களையும் ஆண்டாள் நமக்கு சொல்கிறாங்க. அதனுடைய விளக்கம் என்னன்னா, ஆண்டாள் முதல் நாள் பாவை நோன்பு இருக்கலாம் வாங்க போய் நீராடி, மார்கழி திங்களில் போய் நீராடி அந்த நாராயணனை வணங்குவோம் அப்படின்னு தன்னுடைய தோழியர்களெல்லாம் அழைத்து கொண்டு முதல் நாள் போனாங்க இல்லைங்களா? அப்படி போயிட்டு இரண்டாவது நாள் அந்த பாவை நோன்பினுடைய சிறப்புகள் பற்றி சொல்கிறாங்க. அந்த இரண்டாவது நாள் என்னன்னா, அப்படி பாவை நோன்பு இருப்பவர்கள் அழைத்த ஆண்டாள் நம்முடைய முன்னோர்கள் அவங்கெல்லாம் என்ன சொல்லிட்டு போனாங்க, அதாவது ஒரு விரதம் இருந்தால் என்னென்ன செயல்கள் செய்யணும், என்னென்ன செயல்கள் செய்யக்கூடாது அப்படின்னு நமக்கு நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போகிறாங்க, அதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு தன்னுடைய தோழியரை எல்லாத்தையும் அழைக்கிறாங்க. அப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உலகத்தில் நடந்தவை எல்லாமே அறிந்தும் அறியாதவும் போல் இருப்பவர் தான் அந்த திருமால். அந்த பாற்கடலில் இருக்கக்கூடிய அந்த நாராயணன் எப்பொழுதும் யோக நித்திரையில் வந்து, அதாவது உறக்கத்தில் வந்து இருப்பார். அவர் உறக்கத்தில் இருப்பாருன்னு தாங்க பேர். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்தும் அவர் வந்து அறிந்தவர். அந்த பரமனினுடைய திருநாமத்தை எப்போதும் கூற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தினமும் அதிகாலையிலேயே நீராடி விட வேண்டும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து செய்யக்கூடிய செயல்கள். மற்றும் சில என்னன்னா, நெய், பால் இது மாதிரியான உணவுகள் வந்து நம்ம உணவில் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. கண்களுக்கு மையிட்டு நம்மை நாம் அழகுபடுத்தி கொள்ளக்கூடாது. அழகான கார்மேக கூந்தலுக்கு மலர்கள் இட்டு கொள்ளக்கூடாது. அந்த பூக்கும் பூக்கள் அனைத்துமே அந்த நாராயணனுக்குத்தான் சேர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தீய காரியங்கள் அனைத்தையுமே வந்து செய்யக்கூடாது. அதாவது அப்படின்னா என்னென்னா, அடுத்தவரை வந்து குறை சொல்கிறது, புறம் பேசுகிறது, ஒருத்தர் இருக்கும்போது அவங்கள பற்றி நல்லதாக பேசிட்டு அவங்க அந்த பக்கம் போனோடனே அவங்கள பற்றி இன்னொருத்தர்கிட்ட தப்பாக சொல்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் வேறு எல்லாம் என்ன செய்யணும்னா, தானம் நிறையாக செய்ய வேண்டும். அதாவது அவங்க வந்து வேண்டாம் வேண்டான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து தான தர்மங்கள் வந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் செய்ய வேண்டிய நற்செயல்கள் வந்து நிறைய இருக்குது, அதையெல்லாம் நாம் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு தவிர்க்க வேண்டிய செயல்களை தவிர்த்து செய்ய வேண்டிய செயல்களை செய்தால் அந்த நாராயணன் நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு ஆண்டாள் மார்கழி மாதத்தினுடைய இரண்டாவது நாள் இரண்டாவது பாசுரத்தில் சொல்கிறாங்க. இப்போது பாடல் வரிகளையும் அந்த பாடல் இரண்டு இரண்டு வரிகளுக்கு உண்டான அர்த்தமும் விளக்கமும் பார்க்கலாம். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யா தனஞ்செய்யோம் தீக்குறளை சென்றதோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமா என்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இதில் பாடல் வரிகள் இரண்டு இரண்டு வரிகளாக நம்ம விளக்கம் பார்க்கலாம். முதல் இரண்டு வரிகள், வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. அதாவது இந்த உலகத்தில் வாழக்கூடிய பாக்கியம் பெற்ற பாக்கியசாலியான நாம் அனைவரும் இந்த பாவை நோன்புல செய்யக்கூடிய செயல்களையும் செய்யக்கூடாத செயல்களையும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன், அதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்கள் அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறாங்க. அடுத்த இரண்டு வரிகள், பாற்கடலுள் வையத்துயின்ற பரமனடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். அதாவது அந்த பாற்கடலில் தூங்கக்கூடிய பரந்தாமன் அவன் எப்படி தூங்குகிறான் அப்படின்னா, பையத்துயின்ற, அதாவது தூங்கிறது போல தூங்காமல் இருக்கிறது, கண்மூடி பார்த்தா கண்மூடி தூங்கிறது, நித்திரையில் இருக்கிறது போல இருக்கிறது. ஆனால் அந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்தையும் அறிந்தவன் அந்த பரமன். அவனுடைய அடிபாடி பாடல்களையெல்லாம் பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். இந்த நோன்பு காலத்தில், அதாவது நாம் விரதம் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் உடலுக்கு உரமாக இருக்கக்கூடிய, அதாவது வலிமையை தரக்கூடிய நெய்யும் பாலும் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டாம். நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம். அதிகாலையில் எழுந்து நீராடி மையிட்டு கொள்ள மாட்டோம், மலரிட்டு நாங்கள் கூந்தலில் முடிய மாட்டோம். காரணம் என்னன்னா, பூக்கும் பூக்கள் அனைத்துமே அந்த பரந்தாமனினுடைய பாதங்களை சென்றடைய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. செய்யா தனஞ்செய்யோம் தீக்குறளை சென்றதோதோம். அதாவது செய்யக்கூடாத செயல்களை செய்யக்கூடாது. தீக்குறளை அதாவது புறம் பேசுதல், மற்றவர்களை குறை கூறுதல், அது மாதிரியான செயல்களை செய்யக்கூடாது. ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, அதாவது தானமும் தர்மமும் யார் யாருக்கு செய்யணும்? இல்லாதவர்களுக்கு, அதாவது உதவி வேண்டுபவர்களுக்கு நிறைய செய்யணும். அப்படி என்ன செய்யணும் அப்படின்னா, வேண்டாம் வேண்டாம், அதாவது அவங்க போதும் போதும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் அவங்களுக்கு உதவிகளும் நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும்போது உய்யுமா என்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். அப்படி உதவி செய்யும்போது இந்த பிறவியிலிருந்து உய்யும் வழியை கருதி அந்த பாவை நோன்பை பூஜிப்போம், அந்த நாராயணனை வழிபடுவோம் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இரண்டாவது பாசுரத்தில் பாவை நோன்பினுடைய சிறப்புகள் பற்றியும் அதை கடைபிடிக்கக்கூடிய செயல்களையும் செய்யக்கூடாத செயல்களையும் தன்னுடைய தோழியர்களுக்கும் பாவை நோன்பு இருப்பவர்களுக்கும் ஆண்டாள் எடுத்துரைக்கிறாங்க. நன்றி, வணக்கம். நாளை பாவை நோன்பினுடைய மூன்றாவது பாசுரம் நாளை பார்க்கலாம்.